tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ Rahul Gandhi அவர்கள் பேசியது வந்து இப்போ நிறைய அவை குறிப்பிலிருந்து நிறைய வார்த்தைகள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். இப்போ பாஜக குறித்து பேசினதும் நீக்கப்படுது, ஆர்எஸ்எஸ் குறித்து பேசினதும் நீக்கப்படுது, இந்துக்கள் பற்றி பேசியதும் நீக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ பாஜகவினர் வந்து உண்மையான இந்துக்கள் கிடையாது, அவங்க வந்து ஒரு இந்துத்துவ அதான் அந்த வாதத்தை தான் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து
ஆமாம் ஆமாம், அதுதான் ராஜீவ்காந்தி சொன்னார், இதெல்லாம் நீக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்றைக்கி அவைக்கு போகும்போது உண்மையை எங்கேருந்து நீங்கள் நீக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர்.
யதார்த்தத்திலிருந்து உண்மையை நீக்க முடியாது அப்படிங்கிறது.
நீக்க முடியாது. இப்போ இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவறுங்க, நம்ம பேசுகிறோம். நேற்று எவ்வளோ பேர் எடுத்துட்டாங்க, எவ்வளோ ஊடகங்களில் போயிடுச்சு, உலகம் ஃபுல்லாக போயிடுச்சு, உலகம் ஃபுல்லாக போட்டு கேட்டுட்டு இருக்க போகிறாங்க. நீ என்ன பண்ண போகிற?
அதுதான்.
ஒன்றும் கிடையாது. See, there is nothing like, அதாவது offence is a good form of டிஃபென்ஸ்னு வாங்க. Rajiv Gandhi, Rahul Gandhi has offended them. சரியாக அடிச்சு விட்டார் அவங்கள. ஸோ அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். பதில் சொல்ல எதுவும் கிடையாது. என்ன நொறுங்கிடுச்சு இமேஜ். அவங்க பண்ண கட்ட கட்டமைத்த அந்த பிம்பம் வந்துட்டு நொறுங்கிடுச்சு. உண்மையை வெளிக்கொணர்ந்தார். இந்த நாட்டு மக்களினுடைய உண்மையான இயக்கத்தை அவர் வார்த்தைகளால் வெளிப்படுத்தினார். அதனால தான் அவர் பயப்படலாம் இல்லை, சும்மா உட்காருங்க எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசினார் அவர்.
அது இப்போ அவர் பேசும்பொழுது பாஜகவோ இல்லை ஆர்எஸ்எஸோ மட்டும் இந்துக்கள் கிடையாது, மோடியோ மட்டும் இந்துக்கள் கிடையாது. ஏன்னா இப்போ சிவன் வந்து இவர் ஆப்போசிட்டா ராமருக்கு எதிராக சிவனை வந்து கையில் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இப்போ ஒரு பார்வை வைக்கப்படுது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவர் சிவன் போட்டோவை மட்டும் காமிக்கல, இயேசுநாதரை காமிக்கிறாரு.
இல்லை, அவர் அவர் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நீங்கள் தான் ராமனை வந்துட்டு தப்பாக ப பயன்படுத்திக்கிட்டீங்க.
பயன்படுத்திட்டீங்க
இல்லை மக்களுக்கு சரி, இதுக்கு மேலே அதான் நான் சொன்ன வரேன், மதவாதம் தோற்று போச்சு. இவங்க முன்னெடுத்த மதவாத அரசியல் தோற்று போச்சு. கல்ச்சுரல் பாலிடிக்ஸ் அப்படின்ற ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த இது அடிபட்டு போச்சு. இதுக்கு மேலே இவங்களால பொருளாதாரம், விலைவாசி, வேலைவாய்ப்பு, சமூக அமைதி, சமூக இணக்கப்பாடு, இதெல்லாம் தான் இதுக்கு மேலே.
வேலையில.
Rahul Gandhi வந்துட்டு போய் பேசினாரு, இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டுலாம் இந்தியோட நின்றாதீங்க, இங்கிலீஷ் படிக்க அப்படின்னாருல ராஜஸ்தான்ல. பெருசாக மக்கள் வரவேற்றாங்க. இப்போ கூட சொல்கிறேன், ராஜஸ்தான்ல இருக்கிற எல்லா தொகுதியிலும் நீ விவி படம் என்ன அப்படின்னம்னா ஒரே ஒரு தொகுதியில் கூட பிர்லா உட்பட, ஓம் பிர்லா உட்பட ஒருத்தவங்க கூட ஜெயிக்க மாட்டான். விவி படம் என்ன அப்படின்னம்னா எப்படி மோடி புட்டுக்கு வர வாரணாசியில் அதே மாதிரி இவங்களும் புட்டுக்கு வராங்க எல்லாருமே. ஒன்றுமே கிடையாது. இவங்களுக்கான ஒரு மதவெறி பிரதேசம் வந்துட்டு குஜராத். அங்கே கூட விவி படம் என்ன அப்படின்னம்னா பனஸ்கந்த மாதிரி இன்னொரு பத்து இடம் ஜெயிச்சிடலாம் காங்கிரஸ். தான் உண்மை. அதனால இவங்க வந்துட்டு நினைக்கிற மாதிரி மறுபடியும் மதம், மறுபடியும் கடவுளெல்லாம் தூக்கி முன்னாடி முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி பின்னாடி போயிட்டு பதுங்கிக்கிறதெல்லாம் இந்த நாட்டில் அரசியல்லாம் அது எடுபடாது.
அதுதான் இப்போ Rahul Gandhi பிளஸ்
இதெல்லாம் இன்னொரு ஆறே மாசத்துல தெரியும் பாருங்க.
இன்னொரு ஆறே மாசத்துலேயே தெரியும் ஆனந்த், இவங்களுடைய மதவாதம் எப்படியாப்பட்ட அடி வாங்கியிருக்குதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றத அப்படியே அவங்க ப்ராக்டிக்கலாக பார்ப்பாங்க பாருங்க. அதுவும் குறிப்பாக மராட்டியா, ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் அண்டு ஜார்க்கண்ட், இந்த நாலு மாநில தேர்தலில் இவங்களுடைய மதவாதம் முகத்தரை எந்த அளவுக்கு கிழிஞ்சு போயிருதுன்றதை பாருங்க. அங்கே இவிஎம் வச்சு திருட்டுத்தனம் பண்ணி களவாணித்தனம் பண்ணால் ஒழிய படு தோல்வி அடையும் இந்த பாஜக.
ஆனால் Rahul Gandhi அவர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, பொய்கள் ப்ளஸ் ம மத எதிர்ப்பு is equal to Rahul Gandhi அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து பாஜக சொல்லப்படுது.
இல்லை, நீ ஈக்குவேஷன் எதை வேணாலும் போடு. இப்போ என்கிட்ட சொல்லு, எது பொய், எது பொய் சொல்லு, எது மதவாதம்?
இல்லை, எதுவும் பொய் இல்லை, பாஜகவினரும் சொல்லப்படுது அப்படிங்கிறேன் நான்.
அதான் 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 நான் சொல்ல வரேன். நீங்கள் ஒரு விடயத்தை தெரியும், இது இதுதான் மோடியினுடைய பிரச்சனையே. இப்படி ஒரு பிரச்சனை காங்கிரஸ்குள்ள இருந்துச்சு. இவங்க நினச்சி இவங்க பேசுறது டிவிலையும் ரேடியோலையும் கேட்டாங்கன்னா அதான் உண்மைன்னு மக்கள் நினச்சிக்குவாங்க அப்படின்ட்டு. அந்த காலம் போச்சு, காங்கிரஸ் அழிஞ்சிச்சு. இப்போ மறுபடியும் புத்துயிர் பெற்று வந்துருக்குது ராகுல்னால. இவங்க அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க அதே நாளத்தினால. அப்படியே மங்கி பாத்துல உட்காந்துட்டு இவர் அளக்கிறதெல்லாம் உண்மை அப்படிலாம் அதெல்லாம் என்னைக்கோ கெட்டு போச்சு. அதெல்லாம் அந்த ட்ராக் ரெக்கார்டெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு செய்ய வேலையை ஆகாது. மக்கள் சிந்திக்கிறாங்க, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அறிவு வேறு, சிந்தனை வேறு, கல்வி அறிவு வேறு, சிந்தனை வேறு. இது பெரியார் மாதிரி ஒரு உன்னதமான சமூக தத்துவவாதிகிட்ட போனீங்கன்னா நீங்கள் அது படிச்சுக்கினா தெரியும். அறிவுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டாரு. என்ன சம்மந்தம்னு கேட்டார். என்ன அப்படி ஏன்டா படித்தவன் முட்டாளா இருக்கான்னு கேட்டார் அவரு. கரெக்டு தானே? அப்போது அவர் ஒரு ஒரு விடயத்தையும் ஆழ்ந்து சென்று புரிஞ்சுக்கிறது தான் அறிவு. அதான் படிப்பறிவு அப்படின்னா. சாதாரண மக்களுக்கு வந்துட்டு அன்றாடம் பெறக்கூடிய பட்டறிவு இவங்க கிட்ட நம்மளுக்கு என்ன கிடைச்சது அப்படி ஒன்றும் கிடையாது. தூக்கி எறி இவங்க ஏமாத்துறானுங்க, அவ்வளோதான். எரிஞ்சிட்டானுங்க, என்னை தூக்கி எரிஞ்சிட்டானுங்க. நீ இவிஎம் வச்சு தப்பிச்சு கிப்பிச்சு வந்துட்டேன் இரநூத்தி தொண்ணூற்றி மூணுன்னு சொல்கிற, ரைட்டா? பார்க்கலாம்.
இப்போ நாடாளுமன்ற வளாகத்தில் வந்து என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வந்து இடையே ஒரு கூட்டம் நடக்குது. அதில் வந்து மோடி அவர்கள் பேசும்பொழுது, நீங்களாம் Rahul Gandhi மாதிரி இருக்கக்கூடாது, சரியான தகவல்களையும் அதெல்லாம் வச்சு தான் நீங்கள் பேசணும், Rahul Gandhi மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லி இதை பார்க்குறோம்.
சொல்லட்டும் சொல்லட்டும், உங்களை யாருக்கு பேச தெரியுன்றதை முதல்ல நீங்கள் வெளில வாங்க.
இப்போ Rahul Gandhi அவர்கள் பேசியது எப்படி ஒரு பெரிய பேசுபொருளாக ஆச்சோ, அதே மாதிரியே மக்களவையில் வந்து மஹுவா மொய்த்ரா பேசியது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக ஆயிருக்கு. அவங்க வந்து மோடி அவர்கள் பேசியது வந்து அங்கங்கே பேசும் பொழுது எம் வார்த்தைகளில் நிறைய விஷயம், மதரசா பேசுகிறீங்க, முஸ்லீம் பேசுகிறீங்க, மட்டன் பேசுகிறீங்க, மணிப்பூர் பற்றி பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி அவங்க கேட்க பார்க்க முடியுது நம்மளால.
Mahua Moitra மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆண்டி ஆண்டி ஆ ராசா ஆ ராசா ஆ ராசாவுடைய பேச்சும் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு.
ஆர்எஸ் அவர்கள்
அதாவது Mahua Moitra வந்துட்டு ஒரு நாடாளுமன்றவாதியாக ஒரு சிறப்பான பணி செய்த ஒரு பெண்மணி அவங்க ரொம்ப ஆழமாக பேசுனாங்க. கடைசியில் அவங்கள வந்துட்டு என்ன பண்ணாங்க, காசுக்காக கேள்வி எழுப்புறவங்கன்னு ஒரு குற்றம் சாட்டி நாடாளுமன்ற நிலைக்குழு விசாரணைக்குன்னு சொல்லி முன்னிறுத்தி அவங்கள கேவலப்படுத்துனாங்க. இவங்கெல்லாம் எப்படியாப்பட்ட மனநிலை படைத்தவர்கள் அப்படின்றது அந்த மஹுவா மைத்ராவுக்கு எகெயின்ஸ்டாக இவங்க வந்துட்டு கேள்வி கேட்டாங்க, கிராஸ் எக்ஸாமின் பண்ணுறன்ற மாதிரி கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்களா. அப்போது நீ எங்கே தங்கியிருந்த? அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். உன் கூட தங்கியிருந்தது யார்? அப்போ அந்த அம்மா மன வருத்தத்தோடு வெளிநடப்பு செஞ்சாங்க. ஒரு பெண்ணுன்ற வந்துட்டு வெறும் ஒரு பெண் மட்டும் இல்லை, அவர் குடும்ப தலைவி, அவளுடைய கணவனுக்கு மனைவி, அவருடைய கணவனுடைய தாய் தந்தையருக்கு மருமவ, இவ்வளோ பொறுப்புகளை சுமக்கிறவங்க வந்துட்டு தான் ஒரு பெண் அப்படின்றது. அவள் அதோட அரசியல் அப்படின்ற ஒரு மக்களவை உறுப்பினர் என்ற ஒரு தகுதியோடு உள்ளே வந்திருக்கா. அந்த அவங்கள வந்துட்டு அவ்வளோ தூரம் கேவலப்படுத்துகிறாங்க.
ஒரு சபையில ஒரு பெண்ணை இப்படி நீங்க கேள்வி கேட்பீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்படி ஒரு கேள்வி கேட்கறது
அது ஒரு விசாரணைன்ற வச்சு இது மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்ட்டு. ஸோ அதை வந்துட்டு அவங்க நான் வெளியிலலாம் வந்து பேசுனாங்க. இந்த கோதி மீடியா வந்துட்டு கேவலப்படுத்திச்சு. இந்த இங்கிலீஷ் மீடியாத்தை தான் கோதி மீடியா கோதி மீடியான்ற அது புரிஞ்சுக்கோங்க. கோதி மீடியான்னா அப்படியே மோடியினுடைய நலனுக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்களை கோதி விட்டு கொடுத்தவங்க, அர்ப்பணம் பண்ணவங்கன்னு அர்த்தம். அதான் கோதி மீடியா கோதி மீடியான்னு சொல்கிறாங்க, அது புரிஞ்சுக்கோங்க. அந்த கோதி மீடியா வந்துட்டு அவ்வளோ தூரம் அவங்கள கேவலப்படுத்த பார்த்தாங்க. அதெல்லாம் என்ன விதமான சென்ஸு? நான் என்ன சொல்ல வரேன், ஆணோ பெண்ணோ ஒரு ஒருத்தருடைய அரசியல் மீது நீங்கள் வந்துட்டு விமர்சனம் கே விமர்சனம் பண்ணுறதுன்றது வேற. ஆனால் அவங்களே விமர்சனம் பண்ணாங்க. அதான் அவங்க திருப்பி கேட்குறாங்க, நீ எம்முன்னு பேசுறதெல்லாம் அந்த மாதிரி தான் மதராசி தமிழ்நாட்டில் தான் வந்துட்டு அந்த ரத்ன பண்டாருடைய சாவி அங்கே இருக்குது, தமிழை வந்துட்டு முதலமைச்சர் ஆகக்கூடாது ஒரிசால அப்படின்னு சொல்லிட்டு இவனு குஜராத்காரங்க இவனுங்க ரெண்டு பேரும் போய் சொன்னாங்க. ஏன் அவன் இவன்லாம் விவரம் இல்லாத ஒன்று நான் பேசலை, நான் தான் நீ இந்தியனா, நீ நீ இந்தியனா இருந்தன்னா நீ பேச அந்த இடத்துல ஒரு ஒரு ஒரிசால வந்துட்டு போயிட்டு ஒரு தமிழை முதல்வர் ஆகக்கூடாது அப்படின்னம்னா நீ யார் அதை சொல்றதுக்கு? அப்போ நீ யார் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு? நீ குஜராத்தி, நீ அப்படியே போ. அப்போ யார் இந்தியா இங்கே? அப்போ நீ மட்டும் எப்படி பிரதமர் ஆகலாம்? நீ எப்படி உள்துறை அமைச்சர் ஆகலாம்? அப்படியேப்பட்டவங்க இவங்க. அதனால தான் அவங்க எப்போ பார்த்தாலும் நீங்கள் இந்த மாதிரி யாரையாவது ஒருத்தரை அதாவது எதிரியாக காட்டுறது, சாப்பாட்டு பிரச்சனை. சரி, மிகப்பெரிய அளவிற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்தீங்கன்னா போதும், எவ்வளவு இந்த லிஞ்சிங், மாப் லிஞ்சிங் நடந்திருக்குது. கும்பலாக சேர்ந்து ஆளை அடித்து கொள்வது, மாட்டுக்கறி வச்சுருந்தான், மாடை கொண்டு போனான், இப்படியெல்லாம் சொல்லி எவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க கடந்த பத்தாண்டு காலத்தில் நாடு முழுவதும். அது தமிழ்நாடு வரைக்கும் வந்துச்சு. தமிழ்நாட்டில் தான் திருப்பி உதைச்சாங்க. இங்கே வந்துட்டு ஒரு மடாதிபதி அதில் ஈடுபட்டார். அப்புறம் பார்த்துக்க மச்சான் அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஓடி போயிட்டான் உள்ள.
எல்லாருமே ஒரு துணிவை பெற்றார்கள். ஒரு மதவாத மதவெறியை வெளிப்படையா காட்டக்கூடிய அளவிற்கான துணிவு நீதிமன்றங்களிலிருந்து இருந்துச்சு. நான் வெளிப்படையா சொல்றேன், அப்படியெல்லாம் இருந்துச்சு. இப்போதான் அப்படியே சும்மா ஆடிடுச்சு இல்லை. இப்போ ஓட்டு போட்ட உடனே இன்னும் இவிஎம் எல்லாம் போட்டு விவிபேடெல்லாம் எண்ணி இருந்தோம் அப்படின்னம்னா இன்னும் கம்ப்ளீட்டாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். இவங்களுடைய நிலைமையெல்லாம் இவங்க பண்ணதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பெரிய மோசடி. இதையெல்லாம் தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க.
அதே இப்போ காங்கிரஸ் வந்துட்டா முஸ்லீம்களுக்கு உங்க இடஒதுக்கீடெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற சொல்லும்போது முஸ்லீம்களை குறிப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது.
நீங்கள் எவ்வளோ ஆமாம் எவ்வளவு பெரிய மோசடி நடந்துச்சு அப்படின்னம்னா, இந்த யோகி ஆதித்யநாத் யூபி சட்டப்பேரவை தேர்தல் பரப்புரையை தொடங்குறாரு. முதல் பேச்சு, இந்த தேர்தல் வந்துட்டு எண்பதுக்கும் இருபதுக்குமான சண்டைன்றாரு. இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் பேசாத இருந்துச்சு. இங்கே இருந்தாலும் நான் கண்டிச்சு அதெல்லாம் உரிமையாக பேசினேன். நாட்டில் இருக்க தலைவர்கள் எல்லாருமே சொன்னாங்க, இது எப்படி பேசலாம், மதவாதத்தையோ இனவாதத்தையோ மொழியை பற்றியோ க என்ன இது இனத்தை பற்றி எதையுமே பேசக்கூடாது. அதான் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல ஒன்றாவது விதியே, அதையே மீறி அவர் பேச ஒன்று கண்டு. இப்போ அந்த தேர்தலில் அதான பரப்புரை பண்ணார் யோகி ஆதித்யநாத். முன்னாடி ஒரு புல்டோசர் போது பின்னாடி அவர் பேசிட்டே வர்றாரு, மிரட்டல், ஓட்டு போடலன்னா இடிச்சிருவேன் அப்படின்னு. எவ்வளவு இஸ்லாமியர்கள் வீடுகள் வந்துட்டு சும்மா நைட்டு வந்துட்டு போஸ்ட் ஒரு நோட்டீஸ் ஒட்டிட்டு மறுநாள் கத்தால எடுத்துட்டு போய் புல்டோசர் வச்சு இடிக்க விட்டது. உனக்கு வாழ்க்கையே இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனால் இந்த முறை இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாங்கன்னம்னா, அதான் அகிலேஷ் யாதவுக்கு நன்றி சொல்லணும். அவர் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு தைரியம் மூட்டி நில்லுங்கடா பாத்துருவோம் எல்லாரும், பிசி எஸ்சி எஸ்டி முஸ்லீம்ஸ், அதை விபி சிங்குடைய பழைய ஃபார்முலா எடுத்து வச்சு அடிச்சாரு ஒரு அடி, அவ்வளோதான் அவ்வளோதான், பிச்சுட்டு போயிடுச்சு, நல்லா காலி. இப்போ நடந்துச்சு அங்கே தேர்தல் அப்படின்னம்னா, அந்த நானூற்றி சொச்சம் சீட்டு, நானூற்றி மூணு சீட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, முந்நூற்றி எண்பது சீட்டில் அவங்க இருக்கவே மாட்டாங்க, இருக்கவே மாட்டாங்க பாஜக. ஏதாவது திருட்டு ஓட்டு போட்டு ஒரு இருபது இடம் எப்போதுமே வருவானுங்க அவங்க, அப்படி வந்தால் தான் உண்டு, இப்படிலாம் அந்த அளவுக்கு மதவாதத்தையும் மதவெறியும் இருந்துச்சு. ஒரு ரெண்டு இந்துக்களை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு ஒரு வன்முறை வந்துட்டு ஹரியானாவில் நடந்துச்சு. ஜட்டில் வரும் அந்த பேர். அந்த இடத்துல ரெண்டு இந்துக்களை வந்துட்டு காப்பாற்றி தன்னுடைய வீட்டில் வச்சிருந்த முஸ்லீமு பேர் வெளியில் ஃபேமஸ் ஆச்சு. அவன் வீட்டுக்கு மறுநாள் எடுத்துகிட்டு போயிட்டு அவன் கலவரத்தில் ஈடுபட்டவன் சொல்லிட்டு இடிச்சு தட்டு போயிட்டாங்க வீட்டை.
அதே இப்போ ப பரப்புரைகளே கூட இவ்வளோ விஷயங்கள் அவங்க பேசியிருக்கிறாங்க, இன்னுமே கூட எலெக்ஷன் கமிஷன் ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத பார்க்குறோம்.
எடுக்கல. இல்லை, எலெக்ஷன் கமிஷன் ஒன்றும் இல்லை, இவங்களாம் அலையன்ஸு அலையன்ஸ்னு பேசுகிறாங்க. அவங்க ஆளு சங்கி, பிரதான சங்கி, அந்த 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 தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர்லாம் சங்கிகள். அந்த எண்ணங்களுக்கும் அந்த கொள்கைகளுக்கும் ஆட்பட்டவனை தான் வந்துட்டு மோடி நியமிக்கிறாரு.
அதான் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் நாம் செஞ்சு இந்த வேலையை செஞ்சுட்டோம், எங்கெங்கே யார் யார் வைக்கணும் வச்சுட்டோம், இதுக்கு மேலே என்ன செய்யணுமோ இதை அவங்கள வச்சு செய்வோம் அப்படின்னு பேசினாரே மோடி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்துட்டு பிரதமர் ஆன உடனே கட்சிக்காரங்கிட்ட பேசும்போது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் உண்மை. அப்போ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் எச் ராஜாவே சொன்னார், ஆமாம் எங்கள் ஆர்எஸ்எஸ்காரன் நாட்டு எல்லா இடத்துலையும் நிரப்புவோம், என்ன பண்ண முடியும் அப்படின்னாரு. என்ன பண்ணுவீங்க அப்படின்னாரு. என்ன பண்ண போகிறாங்க தமிழ் இந்திய மக்கள் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அந்த கதை முடியலை. இப்போ ஓட்டு போட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு தேர்தல், இதுக்கப்புறம் சட்டப்பேரவை தேர்தலாம் நடக்கும், அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும்.
அது இப்போ மஹுவா பேசும்பொழுது கூட நீங்கள் என்னை வெளியே அனுப்பியதுக்கு அறுபத்தி மூணு எம்பிக்களை வந்து வெளியாக கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கூட சொல்லியிருந்ததை பார்த்தோம்.
ஆமாம் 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 அறுபத்தி மூணு எம்பிக்களை விலையாக கொடுக்கல, நூற்றி முப்பது எம்பிக்கள் விலையாக கொடுத்துருக்குறாங்க. முந்நூற்றி எழுபதுக்கு மேலே இரநூத்தி நாற்பது. ஆ உண்மை. அதாவது ஒரு பெண்கள் வந்துட்டு இந்த பத்தாண்டு காலத்தில் மோடி அரசுல பாதிக்கப்பட்ட மாதிரி வேறு எங்கேயுமே பாதிக்கப்படலை. ஐயோ கொடூரெல்லாம் நடந்துச்சு. சிலதெல்லாம் வந்துட்டு மனம் விட்டே நம்மளால பேச முடியாது, அப்படியெல்லாம் நடந்துச்சு. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் நடந்த அநியாயங்கள்லாம் ஏதோ அங்கங்கே இருக்கக்கூடிய மனிதாபிமானிகள்னால அவங்கெல்லாம் காப்பாற்றப்பட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி நடந்ததெல்லாம் பயங்கர அட்டூழியம், அராஜகம் நடந்துச்சு. ஸோ மோகா மைத்ரா எல்லாத்தோட எச் ராஜா சொன்னது தான், நான் ஒன்றும் இந்து மதம் உங்களுக்கெல்லாம் எதிரி எல்லாம் கிடையாது, நீ இந்து தானே, அப்போ சாதி வாரி கணக்கெடுப்படு, எடுத்து அந்த ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி அதை கொடு, கொடுத்துட்டு பேசு, அப்போ பார்த்துக்கலாம், அப்போ நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்னாரு அவரு.
இங்கே தமிழ்நாட்டில்
ரொம்ப ஆழமாக அதை வந்துட்டு பேசினாரு. இதை நீ உள்ளபடியே இந்துக்காக தான் நீ நிற்கிற அப்படின்னோம்னா இதில் பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டை அதிகரிக்கணும்னு Rahul Gandhi சொல்றாரு. இதில் மற்றபடி தாழ்த்தப்பட்டவருக்கு வந்துட்டு எண்ணிக்கையை சரியாக கொண்டு வரணும். இப்போ பதினெட்டு பர்சன்ட் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஏழரை பர்சன்ட் கொடுக்குறாங்க பழங்குடியினருக்கு. எல்லாத்தையுமே எடுப்போம், எடுத்து அவங்களுடைய சமூக கல்வி நிலை, வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம், பொருளாதார நிலை எல்லாமே பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இடஒதுக்கீடை விரிவுபடுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரீங்களா ரெடியா அப்படின்னு கேட்டார். முடியலை, நல்லா கேட்டார். ஸோ இவங்களுக்கு வெறும் மதவாதத்தை இது என்னது சனாதன தர்மத்தை தான் பற்றி இவங்க கிண்டல் பண்ணி பேசுவாங்க. இப்படிலாம் ராஜா உள்ள வந்துட்டு நேற்று போலத்து கட்டி விட்டார். திமுக சார்பாக அவர் தான் பேசினார். ரொம்ப அழகாக நல்லா பேசினார், ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
இப்போ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து நாங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்ததை பார்க்கணும்.
ஆமாம், மன்னிப்பு கேட்கறதுலாம் சும்மா இவங்க சொல்கிறது இல்லை. அந்த விரல் நீட்டி நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாதுலாம் அப்படிலாம் பேசவே கூடாது. இவங்களுக்கே அது நாகரிகம் ஜனநாயகம்லாம் ஒன்றும் கிடையாது. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க இவங்களை. நேற்று நடந்த ஒரு இந்தியாவுடைய வரலாற்றில் நேற்று ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, ஜூன் ஜூலை ஒன்று Rahul Gandhi வந்துட்டு இவங்களுடைய முகத்திலே கிழிச்சு தொங்க விட்டு விட்டார், அவ்வளோதான்.
மக்கள் சார்பாக என்ன பேசு.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசும்பொழுது அவை குறிப்புல இருந்து எல்லாமே இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கும். இப்போ வந்து அவர் பேசியது, ராகுல் காந்தி அவர்கள் பேசியது வந்து அவை குறிப்புல இருந்து நிறைய வார்த்தைகள், நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து நீக்கப்படுறத பார்க்குறோம். அவர் பேசும்போது நான்கு பேர் குறுக்கிட்டாங்க. இப்போ சபாநாயகராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா அவர்களாக இருக்கட்டும், மோடி அவர்களாக இருக்கட்டும், அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும், ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், இப்போ இவங்க நாலு பேருமே குறுக்கிடுறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு விஷயங்கள் பொழுது குறுக்கிடுறதை பார்க்குறோம். இப்போ இந்துக்கள் பற்றி பேசும்பொழுது மோடியும் அமித்ஷாவும் பேசுகிறாங்க, அக்னிபாத் பற்றி பேசும்போது ராஜ்நாத் சிங் பேசுகிறாரு.
ராஜ்நாத் சிங்
அப்புறம் சபாநாயகர் வந்து ஒரு பக்கமாக பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பொழுது அவங்கவுங்க அவங்களுக்கு சார்ந்து வரும்பொழுது உள்ளே வராங்க அப்படிங்கிறது ஒரு வெளிப்பாடாக பார்க்க முடியும்.
இல்லை, அது வந்துட்டு என்ன அப்படின்னு சொன்னால், அவர் அக்னி அக்னிவீர் திட்டத்தை பற்றி அவர் சொல்லும்போது, அக்னிபாத் அந்த திட்டத்தை பற்றி அவர் சொல்லும் போது அவர் என்ன சொன்னார், அக்னிவீர் அந்த வீரர்கள்லாம் வந்துட்டு என்ன யூஸ் அண்ட் த்ரோவா அப்படின்னு கேட்டார்.
யூஸ் அண்ட் த்ரோ.
அந்த வார்த்தை வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னோம்னா அது இராணுவத்திலேருந்து அந்த ஐடியாவே இல்லை அப்படின்னு அடிச்சார் அவர். அதுக்கு பதில் சொல்லலை ராஜ்நாத் சிங்.
ஆனால் ஒரு கோடி ரூபா நாங்கள் இது தரோம் அப்படிங்கிற மாதிரி
தர நீ ஒரு கோடி தர்றதே எப்போதான் தெரியும், யாருக்கு தெரியும்? அவங்க ஒரு கேரியர். இப்போ ராஜஸ்தானில் இருக்கிறவங்களோ, பஞ்சாபில் இருக்கிறவங்களோ, பீகாரில் இருக்கிறவங்களோ, பீகார்ல இருந்து வந்தவங்களெல்லாம் வச்சு ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ் அப்படின்னு ஒரு தனி அணி இருக்குது. அதே மாதிரி ராஜஸ்தானில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னோம்னா அந்த கெவல்ரி, அந்த ஒரு குதிரை படையோடு இருக்கக்கூடிய ராஜஸ்தான் ரைஃபிள்ஸ் அப்படின்வாங்க, அது ஒன்று இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு அப்புறம் ஜாட்டெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு படைப்பிரிவு இருக்குது, ஃபாரஸ்ட் அது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ரெஜிமெண்டல் சென்டர் எம்ஆர்சி, அது பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஃபைட்டர்ஸு. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா மராத்தா ரெஜிமெண்ட்டு, பெரிய வீரர்கள் கொண்ட மரா மராத்தா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிக் ரெஜிமெண்ட்டு அந்தாண்ட, இந்தாண்ட பார்த்தீங்கன்னா கோர்க்கா ரெஜிமெண்ட்டு. ஒன்று ஒன்று ஒரு ஒரு சூழலில் போரிடக்கூடிய வலிமை மிக்க ஒரு பாரம்பரியம். நாலு வருஷத்துக்கு வந்துட்டு நீ அதுக்கு ஒரு வெளில போனேன்னு அர்த்தம். இப்போ ஆந்திராவில் இருந்தவங்க, கேரளா இருந்தவங்கள எவ்வளோ அதிகமாக போனதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நம்ம தமிழ்நாட்டிலேருந்துட்டு போனவங்க அப்படின்றவங்க ரொம்ப அதிகம். குறிப்பாக அச்சரப்பாக்கம், எனக்கெல்லாம் தெரியும். அச்சரப்பாக்கத்துலேருந்து ஒரு வீரர் வந்துட்டு அப்போது பாகிஸ்தானோட எழுபத்தோராவது வாரில் வந்துட்டு தலையில் அந்த குண்டு வீச்சில் வந்துட்டு செத்தார். ஆனால் சாகும்போது ஒரு ஏர்கிராஃப்ட் அடிச்சுட்டு செத்தார். அப்படியாப்பட்ட ஒரு ஒரு பாரம்பரியம் மிக்க இராணுவத்துக்கு வந்துட்டு நம்ம படைபலத்தை அதிகரிக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாத நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு கான்ட்ராக்டர் லேபர்ஸ் எடுக்கிற மாதிரி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா என்னது அது? அதான் யூஸ் அண்ட் த்ரோவான்னு கேட்டார் அவர். அவங்கள பயன்படுத்திட்டு தூக்கி எறிகிறது. சி மோடியினுடைய அரசுடைய உள்நோக்கத்தை வந்துட்டு இன்னும் ராகுல் காந்தினா ஆழமாக போயிட்டு வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்துவார் அவர், இல்லைன்னா இன்னும் மற்ற உறுப்பினர்கள் வெளிப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய நோக்கம் வந்துட்டு என்னன்னா, இராணுவத்தில் பயிற்று வைக்கிறது, அதுக்கப்புறம் சமூக ரீதியாக அவங்கள பயன்படுத்துறது. இந்த நாட்டுக்குள்ளேயே ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள்லாம் அப்படிதான் திட்டமிட்டுறாங்க.
ஸோ அவங்களெல்லாம் கொண்டாந்துட்டு பின்னாடி போலீஸில் செக்யூரிட்டி இதிலெல்லாம் நாங்கள் கொடுப்போம், துணை இராணுவ படைகளில் கொடுப்போம், இப்படிலாம் சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? ஸோ அவங்கள வச்சுக்கிட்டு அந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை நிறைவேற்றுவது. இது வந்துட்டு ஒரு ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான நாட்டுணர்வு கெடுத்துட்டு மத உணர்வை வந்துட்டு திணிக்கக்கூடிய வேலையை தான் இந்த அக்னி வீரை வச்சு இவங்க பண்ண பார்க்குறாங்க. அதுதான் அது அவங்களுடைய சீக்ரெட் பிளான். அது ரெண்டாவது, இந்த மாதிரி போர் நடக்கிற இடத்துலலாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் அனுப்ப வேண்டியது சாவறதுக்கு இல்லையா? இப்போ எவ்வளோ பேர் செத்து போயிருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு போய் செத்து போயிருக்காங்க, உக்ரைனுக்கு போய் செத்து போயிருக்காங்க, இஸ்ரேலுக்கு போயிருக்கிறானுங்க பணியாற்ற வேலைக்காக. அங்கெல்லாம் போர் இப்போ நடக்கக்கூடிய இடத்துல, குண்டு வீசக்கூடிய இடத்துல வந்துட்டு வீடு கட்டக்கூடிய திட்டத்துக்கு வந்துட்டு இங்கேருந்து அஞ்சாயிரம் பேர் போயிருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. இதுதான் மோடி அரசனுடைய வளர்ச்சி. ஸோ அதை அதான் இப்போ வந்துட்டு அகிலேஷ் யாதவ் கேள்வி கேட்டுரு.
இப்போ நிறைய
எனவே யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணோன்னே ஒரு கொதிக்கிறார் இவர். நீ பதில் சொல்லணும். எதுக்கு இராணுவத்துக்கு இப்போ இராணுவத்துக்கு சம்பளம் கொடுக்க முடியாது அவனால? அதிகபட்சமான ஒதுக்கீடு அப்படின்றது இராணுவத்துக்கு மிலிட்டரி தான் நம்ம பண்ணுறோம். அதனால் என்ன போச்சு உனக்கு? நீ காப்பாற்றுற சைனீஸனுடைய இன்ட்ரூஷனை, டோக்லாமில் ஏற்பட்ட அந்த இன்ட்ரூஷன், அந்த ஊடுருவலை நீ தடுக்கலை, இராணுவ வீரர்கள் தடுத்தாங்க. நாலு வருடம் மட்டுமே இருக்கக்கூடிய இராணுவ வீரனால் அப்படி தடுத்துட முடியுமா சீனாவுக்கு எதிராக? அவனை நீ படையினுடைய இந்த மாதிரி சீரியஸான ஒரு இடத்துக்கு அனுப்ப முடியுமா? எவ்வளோ காலம் பயிற்சி பெற்றோம்? இருபது பேரும் கொன்னான், நாசமாக கொன்னான். உடனே பதிலடி முந்நூறு பேர் போனாங்க, போயிட்டு அவங்கள நாற்பது பேரை கொன்னுட்டு திரும்பினாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி அங்கங்கே வந்துட்டு அப்படியே மாரில் போட்டு முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு அங்கங்கே நடக்குது. அதெல்லாம் நாலு வருஷம் ஆட்களா பண்ணுறது? அப்படி அப்படி பாப்பனி இப்போ எல்லையில் வேலி போட்டோம், இன்டர்நேஷ்னல் பார்டர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுடைய வேலி போட்டோம். அங்கெல்லாம் என்னோடய பிரதர் இன்லாலாம் வேலை செஞ்சுருக்கிறாரு. அவங்கெல்லாம் அங்கேருந்து அக்ராஸ் the லைனில் வந்துட்டு ஒரு ஸ்னைப்பர் ஒன்று அடிச்சாங்க அப்படின்னோம்னா ஒரு குண்டு போச்சுன்னா செத்து போயிடுவாங்க, ஒன்றுமே தெரியாது. காற்றுல வீட்டுக்கு பேசியிருப்பார், மத்தியானம் செத்து போயிருப்பார். இப்படி எவ்வளோ வீரர்களை பறி கொடுத்து பண்ணுறோம். கான்ட்ராக்ட் லேபரர் இவங்களா? அப்படி பண்ணலாமா? சி ஹையஸ்ட் ஸ்டேட்டஸ் நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம் ஜவானுக்கு. ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படின்னாரு யாரு? லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ கிசான் வாழணும், விவசாயி வாழணும், இராணுவ வீரன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஸோ அப்படியேப்பட்ட ஆனால் மோடி கொடுக்கக்கூடிய இடம் என்னன்னா நாலு வருஷம் வா, அதுக்கிற வெளில போ, ரொட்டேஷன், இதெல்லாம் என்ன இதெல்லாம்? அதான் அவர் கேள்வி எழுப்பினார் யூசப் துரோவான்னு. ஸோ அந்த கேள்வியில் இது மாதிரி ஒரு ஆழமான ஒரு அர்த்தம் இருக்குது. அதான் நம்ம பார்க்க வேண்டியது.
ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.